வணக்கம். இன்று நாம் ஆரோக்கியத்துக்கும் ஆன்மீகத்திற்கும் மிகவும் முக்கியமான ஒரு புனிதச் செடியைப் பற்றி முழுமையாக படிக்கப் போகிறோம். அது துளசி. துளசியின் அறிவியல் பெயர் ஓசிமம் டென்யூஃப்ளோரம், ஓசிமம் சென்டம். இது ஹோலி பேசில் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மருத்துவத்திலும் ஆன்மீகத்திலும் பயன்படுத்தப்பட்டு வரும் ஒரு அதிசய மூலிகை. துளசியின் வகைகள். துளசிக்கு பல விதமான வகைகள் உள்ளன. அவற்றில் முக்கியமானவை. முதல் வகை ராம துளசி. இது பச்சை நிற இலைகள் கொண்டது. மணம் மிதமானது. சுவை சற்று இனிப்பு. மருத்துவ குணங்கள் அதிகம். இரண்டாம் வகை கிருஷ்ண துளசி. இலைகள் ஊதா நிறத்தில் இருக்கும். மணம் கனம். உடலுக்கு நல்ல மருந்து குணங்களை மிகுந்த அளவில் வழங்கும். மூன்றாம் வகை வன துளசி. இது காட்டுப் பகுதிகளில் இயற்கையாக வளரும். உடல் சக்தியை அதிகரிப்பதில் சிறந்தது. நான்காம் வகை லேமன் துளசி. இதிலிருந்து எலுமிச்சை போன்ற மணம் வரும். சமையலில், மருத்துவத்தில் மற்றும் அரோமா தெரபியிலும் பயன்படுத்தப்படுகிறது. துளசியின் மருத்துவ பயன்கள். துளசி உண்மையில் ஒரு வாழ்வைக் காக்கும் மூலிகை என்று சொல்லலாம். முதல் பயன் சளி, இருமல், தொண்டை வலி. துளசி கஷாயம் குடித்தால் சளியை கரைக்கிறது. தொண்டை வலியை குறைக்கிறது. சுவாசத்தை சுலபமாக்குகிறது. இரண்டாம் பயன் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பு. துளசி நம்முடைய உடலில் நோய்களை எதிர்க்கும் இட்டு சக்தியை இயற்கையாக உயர்த்துகிறது. மூன்றாம் பயன் மன அழுத்தம் குறைப்பு. துளசி ஒரு நேச்சுரல் ஸ்ட்ரெஸ் ரிலீவர். மன அமைதியை தருகிறது. கவலை, பரபரப்பு குறைகிறது. நான்காம் பயன் ஜீரணத்தை மேம்படுத்துகிறது. வயிற்று பிரச்சினைகள், உப்புசம், வாயுத் தொல்லை போன்றவற்றை துளசி சரி செய்கிறது. ஐந்தாம் பயன் தொற்று நோய்களை தடுக்கிறது. இதில் வைரஸ், பாக்டீரியா, பஞ்சு போன்றவற்றை எதிர்க்கும் சக்தி உள்ளது. ஆறாம் பயன் அழற்சி மற்றும் மூட்டு வலி. உடலில் வீக்கம் இருந்தாலும் துளசி அதை போக்கும். வலியை தணிக்கிறது. ஏழாம் பயன் சரும ஆரோக்கியம். துளசி முகப்பரு, பிம்பிள், சரும தொற்றுகளை குறைக்க உதவும். தோலை தூய்மையாக்கும். துளசியை வீட்டில் வளர்ப்பது எப்படி? துளசியை வளர்ப்பது மிகவும் எளிது. எந்த வீட்டிலும் எளிதாக வளரக்கூடியது.
மண். நீர் வடிகால் நன்றாக உள்ள மண் வேண்டும். சிவப்பு மண், மணல், கொம்போஸ்ட் ஆகியவற்றை சம அளவில் சேர்த்தால் மிக அருமை. நடுதல். விதையை லேசாக மண்ணில் தூவி நீர் ஊற்றலாம். அல்லது நன்றாக வளர்ந்த ஒரு தழையை நட்டு வளர்க்கலாம். வெயில். தினமும் 4 முதல் 5 மணி நேரம் வரை வெயில் கிடைத்தால் மிக வேகமாக வளர்கிறது. நீர். மண்ணு உலர ஆரம்பித்தால் மட்டும் நீர் ஊற்றுங்கள். அதிக நீர் வேரை அழிக்கும். உரம். 15 நாட்களுக்கு ஒருமுறை ஆர்கானிக் கொம்போஸ்ட் போதும். பராமரிப்பு. புதிதாக கிளைகள் அதிகமாக வர கிளைகளை சிறிது சிறிதாக தழுவிக்கொள்ளுங்கள். பூச்சி தொல்லை இருந்தால் நீம் எண்ணெய் கலந்த நீரை தெளிக்கலாம். துளசியின் ஆன்மீக முக்கியத்துவம். துளசி ஒரு மருந்து செடியைத் தாண்டி இந்தியாவில் புனிதச் செடியாக கருதப்படுகிறது. வீட்டில் துளசி வைத்தால் நல்ல காற்று கிடைக்கும். துளசி காற்றில் உள்ள நச்சுப் பொருட்களை தூய்மைப்படுத்தும் சக்தி கொண்டது.